வணக்கம். மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு 2024 ஜூலை மாதம் 17ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி வரையில் தமிழுக்கு குரோதி வருடம் ஆடி மாதம் அதிர்ஷ்டங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய விதத்தில் எவ்வாறு அமைகிறது என்பதை பார்ப்போம். இந்த ஆடி மாதத்தில் உங்களுடைய கிரகநிலைகளின் அமைப்பும் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரகநிலைகளின் மாற்றங்களும் மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டயோகங்களை ஏற்படுத்தக்கூடிய மாதமாக அமைகிறது. என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆடி மாதம் 16ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் நுழைகிறார். மேலும் உங்களுக்கு சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுகாதிபதியான சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான வாக்குஸ்தானம் குடும்பஸ்தானம் தனஸ்தானத்திற்குள் முற்பகுதியில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே சுக்கிர பகவானால் இந்த காலகட்டத்தில் நல்லபல அதிர்ஷ்டமாற்றங்களையும் யோகங்களையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நீங்கள் பெறுவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு என்று சொல்லக்கூடிய விதத்தில் சுக்கிரன் துல்லியமாக உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறார். எனவே இந்த ஆடி மாதத்தில் உங்களுக்கு இருக்கின்ற பல்வேறு விதங்களான சிரமங்கள் நீங்குகிறது. சுக்கிர பகவானால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய தேவையற்ற பணவிரயங்கள் தவிர்க்கப்படும். மேலும் உங்களுடைய குடும்ப முன்னேற்றத்திற்காக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்திலும் கண்டிப்பாக காரிய வெற்றிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த ஆடி மாதத்தில் கண்டிப்பாக உண்டு என்பதை சுக்கிரன் துல்லியமாக எடுத்துக்காட்டுகிறார். மேலும் உங்களுடைய தொழில் மற்றும் சிறப்பான ஒப்பந்தங்கள் கையெழுத்தாவதற்கான யோகங்கள் மிகவும் பலமாக உண்டு என்பதை வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய சனி ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டு உங்களுக்கு துல்லியமாக உறுதி செய்கிறார். எனவே இந்த ஆடி மாதத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய முன்னேற்ற யோகங்கள் உங்களை தேடி வருவதற்கான சூழ்நிலைகள் மிகவும் பலமாக தொழில்துறை வியாபாரத்துறை போன்றவற்றில் நிறைந்து கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் சனிபகவான் வக்ரம் பெற்றிருப்பதால் இதுவரையில் நீங்கள் சுமந்த தேவையற்ற வீண்விரயங்கள் சூரியனைக் கண்ட பனி போல் விலகும். உத்தியோகத்தில் உங்களுடைய மேல் அதிகாரிகள் நிர்வாகத்தினர்கள் சக ஊழியர்கள் என அனைவருடைய ஒத்துழைப்பும் ஆதரவும் உங்களுக்கு மிகச்சிறப்பாக இந்த காலகட்டத்தில் கிடைக்கிறது. உங்களுடைய திட்டங்களுக்கு கருத்துக்களுக்கு மற்றவர்களுடைய பாராட்டுகளும் பரிசுகளும் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய பெயர் புகழ் அந்தஸ்து அதிகரிக்கும். உங்களுடைய எதிர்கால நலனுக்கான மிகச்சிறப்பான யோகங்கள் அதிர்ஷ்டங்கள் வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கிறது. ஆக சனிபகவான் வக்ரம் பெற்றிருப்பதால் உங்களுடைய எல்லா காரியங்களிலும் கண்டிப்பாக மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் கிடைத்து அவற்றின் பலன்களை அனுபவபூர்வமாக உணர்ந்து அனுபவிப்பதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த ஆடி மாதத்தில் மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய குடும்ப சூழ்நிலையை பொறுத்தமட்டில் செவ்வாயும் குருவும் இணைந்து விரயஸ்தானத்தில் குருமங்கலயோகத்தை பலமாக உருவாக்குவதால் புதிதாக சொத்துக்கள் வண்டி வாகனங்களை வாங்குவதற்கான யோகங்கள் கிடைக்கிறது.
உங்களுடைய விரய செலவுகளை முதலீடுகளாகவோ சுப செலவுகளாகவோ மாற்றிக்கொள்வதற்கான யோகங்களை மிகவும் பலமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறது. இந்த ஆடி மாதத்தில் இது மிகச்சிறந்த சாதகமான அமைப்பாக மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கருதப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் திருமணம் போன்ற பல்வேறு விதங்களான சுப நிகழ்வுகளை சிறப்பாக திட்டமிடலாம். அதில் எந்தவிதமான தடைகளும் தாமதங்களும் ஏற்படாது. ஏனெனில் குருமங்களயோகம் பல ஆண்டுகளுக்கு பிறகு மிகவும் பலமாக கிடைக்கிறது. உங்களுடைய ஜென்மராசியின் அதிபதியான புத்திக்கு அதிபதியான புதன் வக்ரம் பெற்றிருந்தாலும் கூட செவ்வாய் குருவால் ஏற்படக்கூடிய குருமங்கலயோகத்தால் நட்பலன்கள் நிறைந்து கிடைக்கிறது. எனவே நீங்கள் இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்வது சிறப்பு. ராஜகிரகமான முதன்மையான கிரகமான கிரகங்களுக்கெல்லாம் தலைவனான முடிவும் முதலுமாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் இந்த மாதம் முழுவதும் ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இது உங்களுக்கு நல்ல வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டமான யோகமான அமைப்பாக கருதப்படுகிறது. ஏனெனில் சூரியன் உங்களுடைய ஜென்மராசியை விட்டு விலகி குடும்பஸ்தானத்தை பலப்படுத்துவது என்பது நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பிரம்மாண்டமான அதிரடியான மாற்றங்களை மிகவும் பலமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறது. இந்த மாதிரியாக பல கிரகநிலைகள் இருக்கின்றபோது உங்களுக்கு தீமைகளைத் தவிர நன்மைகளே மிகப்பெரிய அளவில் இந்த மாதத்தில் ஏற்படுகிறது. நற்பலன்களை அள்ளிக் கொடுக்கும் விதத்தில் மிகவும் சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய கிரகங்களாக சூரியன் மற்றும் உடல்காரகரான மனோகாரகரான மாதூர்காரகனான சந்திரன் மற்றும் சுக்கிரன் ஆகிய கிரகநிலைகள் மிகவும் பலமாக உங்களுக்கு பிரம்மாண்டமான அதிரடியான நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களையும் யோகங்களையும் வளர்ச்சிகளையும் லாபங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறார்கள். மிக முக்கியமான கிரகங்களாக இருக்கக்கூடிய சனி, குரு, ராகு, கேதுக்கள் மற்றும் செவ்வாய் போன்ற கிரகநிலைகள் சாதகமான அமைப்பிலிருக்கின்றன என்பது மட்டுமல்லாமல் சனி பகவான் வக்ரநிலையிலிருப்பதால் அவருடைய இயற்கையான பாவத்தன்மைக்கு மாறாக சுபதன்மையோடு உங்களுக்கு நற்பலன்களை அதிவிரைவில் வேகமாக வாரி வழங்குகிறார். இந்த ஆடி மாதத்தில் நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்களின் சஞ்சார நிலைகளை ஆராய்ச்சி செய்து பார்க்கின்றபோது ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான வேலை தொழில் கர்மஸ்தானம் ஜீவனஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். 10இல் ஒரு பாவி இருப்பது நற்பலன்களை மட்டுமே கொடுக்குமென்பது ஜோதிடசாஸ்திர விதி என்பதால் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உத்தியோகம் தொழில் சார்ந்த விஷயங்களில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் யோகங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். உத்தியோகம் ரீதியாக உங்களுக்கு இருந்து வந்த சங்கடங்கள் விலகி நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பதவி உயர்வுகள் வருமான உயர்வுகள் உள்ளிட்ட மேலும் பல சலுகைகள் நிறைந்து கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் ராகு பிரம்மாண்டகாரகன் என்பதால் இவ்வாறான நட்பலன்கள் உங்களுக்கு பிரம்மாண்டமான அதிரடியான அளவில் கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் புதிய முதலீடுகளை மேற்கொள்ளலாம். இவ்வாறாக மேற்கொள்ளக்கூடிய முதலீடுகளால் உங்களுக்கு பிரம்மாண்டமான லாபங்கள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய பணப்புழக்கங்கள் லாபத்தின் மூலமாக அதிகரித்து பொருளாதார நிலை உயரும். மேலும் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய மிதுனம் ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய நவக்கிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த கிரகமான சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்கிறார்.
சனி வக்ரம் பெற்றிருக்கின்ற காரணத்தினால் உங்களுக்கு சனி பகவானால் நல்லபல அதிர்ஷ்ட பாக்கியங்கள் இந்த காலகட்டத்தில் நிறைந்து கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அஷ்டம பாதிப்புகள் மேலும் நேர்கதியில் பயணித்துக் கொண்டிருந்த சனி பகவானால் ஏற்பட்ட சிறு சிறு சிரமங்கள் அனைத்தும் விலகுகிறது. ஆக துல்லியமாக ஆராய்ந்து பார்க்கின்றபோது சனியின் அமைப்பு உங்களுக்கு முழுமையான நற்பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய வகையில்தான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்குள் நவகிரகங்களிலேயே தோஷமற்ற கிரகமாக பெருங்குண்ட முழுமையான சுபகிரகமான குருபகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த குருபகவானுடன் மங்களகாரகரான செவ்வாய் பகவான் சேர்க்கை பெற்று இந்த மாதம் முழுவதும் சஞ்சரிக்கிறார். இந்த செவ்வாயும் குருவும் சேர்க்கை பெற்று குருமங்களயோகத்தை பலமாக ஏற்படுத்துகின்றனர். எனவே உங்களுடைய வீண்விரய செலவுகள் சுப செலவுகளாக மாறுகிறது. அதாவது உங்களுக்கு ஏற்படக்கூடிய விரயங்களை நீங்கள் வீடு, நிலம், வீட்டுமனை, பொன் பொருள், தங்கம், வெள்ளி, வீட்டுக்கு தேவையான பொருள்கள், ஆடை ஆபரணங்கள், வண்டி வாகனங்கள் என அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி முதலீடு செய்து சேமித்து வைத்துக் கொள்வதற்கான யோகங்கள் குருமங்களயோகத்தால் நிறைந்து கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் குடும்பத்தில் சுபவிசேஷங்களுக்காக சுப செலவுகளாக நல்லபல மகிழ்ச்சி நிறைந்த சுப நிகழ்வுகளை செய்து முடிப்பதற்கான யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. திருமணம் உள்ளிட்ட மேலும் பல சுப நிகழ்வுகள் இந்த காலகட்டத்தில் வெற்றிகரமாக பேசி முடித்து நிச்சயம் செய்வதற்கான யோகங்கள் கிடைக்கிறது. இந்த ஆடி மாதத்தில் ஆடிப்பெருக்கு நேரத்தில் பல்வேறு வகைகளான சுப நிகழ்வுகளை கண்டிப்பாக நீங்கள் மேற்கொள்ளலாம். அவை உங்களுடைய வாழ்க்கையில் வளர்ச்சிகளை கொடுப்பதோடு மட்டுமில்லாமல் மேன்மேலும் உயர்வுகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் மிகச்சிறப்பான அமைப்பாக இந்த ஆடி மாதம் அமைந்துள்ளது. ஏனெனில் குருவும் செவ்வாயும் 12இல் சேர்க்கை பெற்று குருமங்களயோகம் உருவாகிறது. எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படுகின்ற வீண்விரய செலவுகளை நல்ல பயனுள்ள செலவுகளாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் உருவாகிறது. விரயஸ்தானத்திற்குள் செவ்வாயும் குருவும் சேர்க்கை பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் கூடுதல் சிறப்பு பலன்கள் நிறைந்து ஏற்படுகிறது. மேலும் இந்த ஆடி மாதத்தில் நீங்கள் திட்டமிடக்கூடிய விஷயங்களில் அலைச்சல்கள் அதிகரித்தாலும் கூட காரிய வெற்றிகள் கண்டிப்பாக உண்டு. சுக்கிரன் பெரும்பாலும் சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு உங்களுடைய படைப்புகளுக்கு மிகப்பெரிய அளவிலான மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைக்கும். பொதுவாழ்க்கை மற்றும் அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய விதத்தில் உங்களுடைய செயல்பாடுகள் மிகவும் சிறப்பாக அமைவதற்கான யோகங்கள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் சுக்கிரனால் ஏற்படுகிறது. வியாபாரத்துறை, தொழில்துறை உள்ளிட்ட அனைத்து பணிகளிலும் நல்ல மாற்றங்கள் முன்னேற்றங்கள் மிகச்சிறப்பாக கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு. தொழில் வியாபாரத்தில் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்ற அதிர்ஷ்டங்கள் உண்டு. ஏனெனில் பிரம்மாண்டகாரகரான ராகு 10ஆம் இடமான தொழில்ஸ்தானத்தில் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இந்த ஆடி மாதத்தில் சுக்கிரன் குரு போன்ற இரண்டு கிரகநிலைகளும் சாதகமாக இருப்பதால் சுப நிகழ்வுகளை மிகச்சிறப்பாக திட்டமிடுவதற்கான யோகங்களை உருவாக்கிக் கொடுக்கிறது. மேலும் நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்களில் காரிய வெற்றிகள் கண்டிப்பாக கைகூடும். ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புத்திக்கு அதிபதியான புதன் வக்ரம் பெற்றிருப்பதால் மாணவ மாணவியர் கல்வி ரீதியான பணிகளில் அவசரம் காட்டுவதை தவிர்ப்பது நல்லது.
சற்று நிதானத்துடனும் பொறுமையுடனும் கவனச்சிதறல்கள் இல்லாமலும் சிந்தித்தும் படிப்பில் கவனத்தை செலுத்துதல் நல்லது. இவ்வாறு செய்வதன் மூலமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய யோகங்கள் தாமதமில்லாமல் கிடைக்கும். விவசாயம் கால்நடை வளர்ப்பு போன்ற விஷயங்களில் சுப செலவுகள் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள் உண்டு. இதன் காரணமாக நீங்கள் விவசாய நிலம் பண்ணை நிலம் விவசாயத்திற்கான நவீன இயந்திரங்கள் வாங்குவதற்கான யோகங்கள் ஏற்படுகிறது. மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் அதிபதி என்று சொல்லக்கூடிய புத்திக்கு அதிபதியான புதன் பகவான் இந்த ஆடி மாதத்தின் 5ஆம் தேதி முதல் வக்ரம் பெறுகிறார். இந்த மாதத்தின் கடைசியில் வக்ரம் நிவர்த்தி அடைந்து நேர்கதிக்கு திரும்புகிறார். எனவே இந்த ஆடி மாதத்தில் நீங்கள் சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புத்திக்கு அதிபதியான புதன் சாதகமாகவும் சாதகமற்ற அமைப்பிலும் பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்திற்குள் கேது பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் அவ்வப்போது எதிர்மறையான சிந்தனைகளும் பல சுபகாரியங்களை திட்டமிடும்போது பல்வேறு விதங்களான தடைகளை சந்திப்பதற்கான சூழ்நிலைகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு என்பதை கேது துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார். இந்த ஆடி மாதத்தில் ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி அமாவாசை தினத்தன்று பித்ருக்களுக்கு முன்னோர்களுக்கு வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள். ஆடி மாதம் 18ஆம் தேதி ஆடிப்பெருக்கன்று பல்வேறு விதங்களான புதிய முயற்சிகளை மேற்கொள்ளலாம். கண்டிப்பாக பிரம்மாண்டமான வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். இந்த ஆடி மாதத்தில் நவக்கிரகங்களின் அமைப்பு எப்படி இருந்தாலும் அம்மனின் பரிபூரணமான அருள் பெற்ற மாதமாக இந்த ஆடி மாதம் கருதப்படுகிறது. எனவே மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் கண்டிப்பாக அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த ஆடி மாதத்தை மேலும் சிறப்பான மகிழ்ச்சிகரமான சாதகமான மாதமாக மாற்றிக்கொள்ள வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அம்மனின் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள்.